இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Esaya 40ஆம் அதிகாரம் 29ஆம் திருவசனம். அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித லொரோட்டோ புனித அன்னையிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, அனைவரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறீர்களா? நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக அனு தினமும் தவறாமல் ஜெபிக்கின்றேன். உங்கள் உள்ளத்தின் ஏக்கங்கள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் இயேசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். தாய் மரியிடம் உங்கள் நல்ல உடல் சுகத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக அனுதினமும் ஜெபிக்கின்றேன். கலக்கம் வேண்டாம் நண்பர்களே. எல்லாருக்கும் உங்களை பிடிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. பாருங்களேன், சிலர் உங்களை ஹேட் பண்ணலாம், வெறுக்கலாம். அதை ஏற்றுக்கொள்ள முதலில் பயிற்சி செய்யுங்கள். ஏன் உங்களை சிலர் வெறுக்கிறார்கள் என்றால், உங்களிடம் உள்ள ஏதோ ஒரு நல்ல குணம் அவர்களிடம் இல்லை. அது அவர்களுக்கு தடையாக இருக்கலாம். அல்லது உங்களைப் போல திறமையாக இருக்க முடியவில்லை, பேச முடியவில்லை, ஞானமாக குடும்பத்தை, வேலையை, பிசினஸை நடத்த முடியவில்லையே என்பதான ஒரு ஏக்கமாகவும் இருக்கலாம், நினைக்கலாம். யாருக்கு தெரியும்? இது எதுவுமே உங்களை சோர்வாக்க கூடாது, ஜபத்தை தடுக்க கூடாது. உங்கள் குடும்ப ஜபமாலையை, வாரா வாரம் செல்லும் திருப்பலியை அது தடுக்க கூடாது. Thinking about others' hate will ruin and heat up your time, your health, your prayer time and your productivity. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் இயேசு என்ன கூறுகிறார்? கழுகை போல நீ உயர்ந்து பறக்கலாம் என்கிறார். நீ ஓடு, நீ ஓடியும் களைப்படையாமல் நடந்தும் சோர்வடையாமல் நான் பார்த்து கொள்வேன் என்கிறார். ஓடு மகனே, நட என்று உங்கள் கால்களுக்கு வலிமை அளிக்கிறார். நான் உன்னை நடத்துவேன் என்கிறார் இயேசு.
என்ன சகோதரி, வேலையிடத்தில் குடும்பத்தில் தொடர்ந்து உழைத்து உழைத்து என் உடல் மனம் இரண்டுமே சோர்வாக இருக்கிறது சகோதரி, கை கால்கள் மனமெல்லாம் நடுங்குகின்றது என்கிறீர்களா? புரிகிறது நண்பர்களே, உங்களிடம்தான் இயேசு என்று விசேஷமாக பேசுகிறார். உள்ளம் தளர்ந்து போனதா? நான் வலிமை தருகிறேன். இப்போது சோர்வாய் உன் மனம் உள்ளதா? நான் ஆற்றல் தருவேன். இன்று நீ விழுந்து விட்டாயா? நான் என் கிருபையை உனக்கு தருகிறேன். என் கையை பிடித்துக்கொள், என் செங்கோலை பிடித்துக்கொள், எழுந்திரு என் மகனே மகளே என்று கூறுகிறார். இயேசுவுக்கு எதுவுமே மறைக்கப்படவில்லை, மறைவாய் இல்லை என் நண்பர்களே. உங்கள் நீதியான போராட்டமும் நேர்மையான வேண்டுதலும் உங்கள் கடுமையான உழைப்பும் அவருக்கு முழுவதும் தெரியும். ஆதலால் எந்த கலக்கமும் வருத்தமும் இல்லாமல் உங்கள் பணியை செவ்வனே செய்து கொண்டே இருங்கள். சீக்கிரமே உங்களுக்கு ஏதுவான பதில் வரும் நண்பர்களே. சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் அழைக்கிறார், பெயர் சொல்லி அழைக்கிறார். நம் பெயரை அவர் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கின்றாராம். எவ்வளவு அருமையான ஆண்டவர் பாருங்களேன். உன் மனம் சோர்ந்திருந்தாலும், ஏமாற்றம், பயம், மன அழுத்தம், பல நாள் காத்திருப்பு, மற்றவர் உன்மேல் காட்டும் வெறுப்பு எதுவாக இருந்தாலும், என் அன்பு மகனே, என் செல்ல மகளே, என்னிடம் வா, நான் உன்னுடன் நடப்பேன். உன் நொந்த உள்ளத்திற்கு அமைதியை தருவேன். ஓய்வின் பாடலை, சந்தோஷத்தின் பாடலை, திருப்பாடலை நான் பாடுவேன். அவர் தருவது தண்டனை அல்ல நண்பர்களே, மாறாக உங்கள் இதயத்திற்கு இன்று தேவையான இளைப்பாறுதல். அவர் தருவது சுமை அல்ல, மாறாக இயேசு என்றுமே நமக்கு தருவது ஆழமான கிருபை, சுத்த கிருபை. அவரது கிருபையால் தான் நாம் வாழ்கிறோம். இன்று இயேசுவிடம் ஜெபியுங்கள், உங்கள் மன சுமையெல்லாம் குறையும். அவரின் கிருபை உங்கள் உள்ளமெல்லாம் நிறையும். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? என் உயிரே இயேசுவை போற்றிடு, என் முழு உள்ளமே இயேசுவின் திருப்பெயரை ஏற்றி போற்றிடு. இயேசுவின் கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. இயேசு என் குற்றங்களையெல்லாம் மன்னித்தார், உமக்கு நன்றி இயேசுவே. என் நோய்களையெல்லாம் குணமாக்கினீர், நன்றி இயேசுவே. என் உயிரை படுகுழியினின்று காத்தீர், நன்றி இயேசுவே. உமது பேரன்பையும் என் குடும்பத்தின் மேல் இது நாள் வரை நீர் காட்டிய இரக்கத்தையும் எனக்கு நீர் இது நாள் வரை சூட்டிய மணிமுடிக்காகவும் நன்றி இயேசுவே. நீடிய பொறுமையுள்ளவராய் என் காரியத்தில் நீர் இருப்பதற்காக நன்றி இயேசுவே. தேவ பாலன் வரவிலே என் மனம் இன்பம் நிறைந்ததாய் உள்ளது. அன்பே உருவான தெய்வ பாலனுக்கு, அன்னை மரியின் செல்வனுக்கு என் உள்ளமெல்லாம் ஆராரோ பாடுகின்றது. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.